யூடியூப் அல்காரிதம் வீடியோவில் வந்து எந்த இடத்துல கீவேர்டை தேடும் அப்படிங்கிற விஷயமே வந்து மாறி இருக்குது. ஸோ இன்றைக்கி இருக்கிற அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலகட்டத்தில் யூடியூப் அல்காரிதம் வந்து ஒரு குறிப்பிட்ட வீடியோ எது சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற அந்த கீவேர்ட்ஸ் நம்ம போடுறோம்ல, அதை தேடக்கூடிய இடமே இப்போ வேறு. ஸோ எந்த இடத்துல நீங்கள் சரியான விதத்தில் கீவேர்டை பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய வீடியோ வந்து சரியான ஆடியன்ஸுக்கு ரீச் ஆகும். அப்படி சரியான ஆடியன்ஸுக்கு ரீச் ஆகிறனால எப்படி உங்களுடைய சேனல் வந்து நல்லா வளரும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். iTamil Tech சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கமாக வந்து இந்த கீவேர்டு போட சொல்லி நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு சில முக்கியமான இடங்களை வந்து உங்களை கீவேர்டு போட சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதை நான் திரும்ப சொல்லிடுறேன். அதெல்லாம் இருக்குது. அது வந்து நம்ம அந்த இடத்துலலாம் வந்து கீவேர்டு போடாமல் இருக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அதெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஒருவேளை உங்களுக்கு தெரியலை அப்படின்னா எந்தெந்த இடங்களில் வந்து அந்த கீவேர்டு வந்து நீங்கள் போடணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வீடியோ எது சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறத 2 அல்லது 3 வார்த்தைக்குள்ளே நீங்கள் சொல்கிறது தான் அந்த கீவேர்டு. ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து யூடியூப் கீவேர்ட்ஸ் அல்லது அந்த மாதிரி வந்து நான் ஒரு இது சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் வந்து அதுக்கான அந்த கீவேர்டு. நீங்கள் வந்து ஒரு சாம்பார் வைக்கிறீங்க அப்படின்னா சாம்பார் வைப்பது எப்படி, அதுதான் வந்து அதனுடைய கீவேர்டு. அந்த கீவேர்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலாவது வழக்கமாக வந்து எதில் போட சொல்லியிருப்பாங்க அப்படின்னா டைட்டிலில் போட சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? டைட்டிலில் வந்து அது சம்மந்தமாக கண்டிப்பாக இருக்கணும். அடுத்ததாக டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த கீவேர்டில் ஆரம்பித்து வந்து ஒரு சென்டென்ஸ், ஒரு 4-5 வாக்கியம் வந்து நீங்கள் என்ன செய்யணும், எழுதி அப்படியும் வந்து நீங்கள் போடணும். அதில் 1 or 2 times வந்து அந்த கீவேர்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஹேஷ்டேக், ஏன் அந்த கீவேர்டு ரிலேட்டடான ஹேஷ்டேக், இந்த ஹேஷ்டேக்ஸ் போட்டு போடுவாங்க இல்லையா, அந்த ஹேஷ்டேக் போட்டு அதையும் அந்த கீவேர்டாக உங்களை போட சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பில் வந்து டேக்ஸ் அப்படின்னு சொல்லியே தனியாக வந்து ஒரு இடம் இருக்கும் கீழே இல்லையா, தனியாக ஒரு இடம், அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே கீவேர்டை வந்து போட சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் அட்வான்ஸாக நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அதே கீவேர்டு கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு அந்த தம்ப்நெயில்லையுமே கூட போட சொல்லியிருப்பாங்க. ஏன் தம்ப்நெயிலில் வந்து அதே கீவேர்டு போடணும் அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும், யூடியூபால் வந்து அந்த தம்ப்நெயிலில் என்ன டெக்ஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து வாசிக்க முடியும் இல்லையா. இப்போ வந்து இந்த காலகட்டங்கள் மாறிடுச்சு. அதனால் வந்து அந்த டெக்ஸ்ட் என்ன இருக்குது அப்படிங்கிறது தம்ப்நெயிலையுமே கூட யூடியூபால் வந்து ரீட் பண்ண முடியும். அப்படிங்கிறனால தம்ப்நெயிலையும் கூட அது ரிலேட்டடான கீவேர்டு போடுங்க. இது எல்லாமே வந்து நீங்கள் ஒரு வீடியோ நீங்கள் மேக் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து கரெக்டான ஆடியன்ஸை போய் ரீச் ஆகணும் அப்படின்னா நீங்கள் இது எல்லாமே போட தான் செய்யணும். ஓகேங்களா?
இந்த மாதிரி கீவேர்டு போடுறதுல இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்ன தெரியுமா? அதாவது கீவேர்டு மூலமாக கொஞ்சம் இந்த அல்காரிதத்தை வந்து ட்ரிக் பண்ணிடலாம். ஓகேவா? அதாவது அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வீடியோ, இப்போ அவங்க வந்து வேறு ஏதோ ஒரு வீடியோ உள்ளே போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த கீவேர்ட்ஸை வந்து கரெக்டாக பயன்படுத்துறதன் மூலமாக யூடியூப் வந்து ஒரு ஹை ஒர்த்தியான ஒரு ஹை வேல்யூவான ஒரு கீவேர்டை அவங்க கண்டுபிடிச்சி அந்த ஹை வேல்யூவான கீவேர்டு வந்து மக்கள் தேடிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அப்போ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பேசியிருக்கிறாங்க போல அப்படின்னு சொல்லி அல்காரிதத்தை என்ன செய்ய முடியும் அப்படின்னா ஏமாற்ற முடியும். இந்த டைட்டிலில், டிஸ்கிரிப்ஷனில், தம்ப்நெயிலில், அந்த டேக் செக்ஷனில், அதில் எல்லாம் அந்த கீவேர்டை போட்டு அதை பற்றி தான் அந்த வீடியோ போல அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து தேடும்போது இந்த வீடியோ வந்து என்ன செய்யும், அங்கே கொண்டு போய் காட்டிடும். அதனால் இப்போ யூடியூப்பில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து மேஜராக ரெண்டு இடத்துல அவங்க வந்து இப்போ கீவேர்டை தேடுறாங்க. வீடியோவினுடைய ஆரம்பத்தில், அதுக்கப்புறமா கமெண்டில், இந்த ரெண்டுலேயுமே வந்து அந்த கீவேர்டு வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோ வந்து ரொம்ப வேல்யூபிளான ஒரு வீடியோவாக இருக்கும். இப்போ நமக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து நல்லா யூடியூப் ஃபுல்லாகவே எல்லாமே வந்துருச்சு. அப்படி வர்றனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம வீடியோக்குள்ளே என்ன பேசியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து யூடியூபுக்கு தெரியும். ஸோ முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழ்னா தமிழில் தான் இருக்கும், இங்கிலீஷ்னா இங்கிலீஷில் தான் இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. நம்ம தமிழில் பேசியிருப்போம், நம்ம வந்து அந்த சப்டைட்டில்ஸ் போட்டிருக்கவே மாட்டோம். ஆனால் யூடியூபே வந்து என்ன செய்யுது, நம்ம என்ன பேசியிருக்கோம் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி அதை கரெக்டாக அழகாக கிட்டத்தட்ட 95% மேலே ரொம்ப அழகாகவே வந்து அந்த என்ன பேசியிருக்கோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருது. கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அதுவே என்ன செஞ்சிருது, உங்களுக்கு கீழே இதெல்லாமே போட்டுருது, டெக்ஸ்ட் போட்டுருது. அதையும் தாண்டி இப்போ அதுக்கப்புறம் என்ன கொண்டு வந்தாங்க, வேறு லாங்குவேஜில் இருக்கக்கூடியவங்க வந்து அவங்க அவங்க லாங்குவேஜுக்கு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த டெக்ஸ்ட்டை வந்து மாற்றிக்கலாம். அப்போ நீங்கள் தமிழில் பேசியிருப்பீங்க, கீழே வந்து நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது இங்கிலீஷில் வந்து அந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அதையும் தாண்டி என்ன வந்துருச்சு, ஆட்டோமேட்டிக் டப்பிங்கே வந்துருச்சு. இப்போ நீங்கள் தமிழில் பேசியிருப்பீங்க, ஆனால் அவங்க வந்து பார்க்குறவங்க வந்து இங்கிலீஷ் அப்படிங்கிற லாங்குவேஜ் செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிற மாதிரி என்ன செஞ்சிடும், டப்பிங்கே வந்துடும். ஈவன் இப்போ இந்த வீடியோ கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பப்ளிஷ் பண்ண எனக்கு வந்து பேக்ரவுண்டில் நான் வந்து நிறுத்தி வச்சிருக்கேன். ஏன்னா இன்னும் ஃபுல்லாக வந்து டப்பிங் ஒன்றும் ரொம்ப பெர்ஃபெக்ட் ஆகலை, அதனால் வந்து நிறுத்தி வச்சிருக்கிறேன். பட் ஆனால் நான் வந்து அதை எனேபிள் பண்ணி விட்டேன் அப்படின்னா ஒரு சில நபரால் வேறு லாங்குவேஜில் கூட இதை என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஆயிடுச்சா. இதில் விஷயம் என்ன அப்படின்னா யூடியூபால் நீங்கள் என்ன பேசியிருக்கிறீங்க அப்படிங்கிறத கரெக்டாக அனலைஸ் பண்ண முடியும். இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னோட சேனலை நான் போட போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். அப்படி அனலைஸ் பண்ணுறனால இப்போ வெறுமனே நீங்கள் இந்த டைட்டில்லையோ டிஸ்கிரிப்ஷன்லேயோ இந்த மாதிரிலாம் வந்து வெறுமனே கீவேர்டு போட்டு ஏமாற்ற முடியாது. ஏன்னா நீங்கள் உள்ள என்ன வீடியோ இப்போ பேசியிருக்கீங்களோ அது சம்மந்தப்பட்ட கீவேர்டை வந்து அது அந்த வீடியோவிலேயே தேடுது.
நீங்கள் என்ன பேசியிருக்கீங்களோ அதில் அந்த கீவேர்டை அது கண்டுபிடிச்சிக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஏன்னா ஒரு வீடியோ நீங்கள் தம்ப்நெயில் போட்டுட்டு வேற ஒரு வீடியோ உள்ளே பேசிட்டு தம்ப்நெயிலில் நீங்கள் வேறு போடலாம், ஆனால் வீடியோவே வேறு போட முடியாதுல்ல. அதனால் அந்த வீடியோவில் அந்த குறிப்பிட்ட ஒரு சில வார்த்தைகள் இருக்குதா அப்படிங்கிறத வந்து இப்போ யூடியூப் தேடுது. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீடியோ ஆரம்பித்து ஒரு 30 செகண்ட்ஸ், அது ரொம்ப முக்கியமான ஒரு டைம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை எதை பற்றி பேசுகிறீங்க, யாருக்கு பேசுகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் அதில் சொல்லணும். ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ யூடியூப் வந்து கீவேர்டை அங்கே தான் தேடுது. அதனால நீங்கள் ஒரு வீடியோ மேக் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த முதல் 30 செகண்ட்ஸுக்குள்ளே அந்த வீடியோவை இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்கல்ல, அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நீங்கள் அந்த வீடியோவில் எதை பற்றி பேசுகிறீங்க, எதுக்காக அந்த வீடியோ போடுறீங்க, அதுக்குள்ளே என்னென்னலாம் வந்து நீங்கள் சொல்ல போகிறீங்க, யாருக்கு இந்த வீடியோ சொல்ல போகிறீங்க, இந்த விஷயத்தை வந்து ஒரு இன்ட்ரொடக்ஷனாக வந்து நீங்கள் சொல்லிட்டு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா யூடியூப்பால் ரொம்ப ஈஸியாக அதை அனலைஸ் பண்ணி ஓகே இந்த வீடியோ இதுக்கு தான் போட்டிருக்காங்க, இந்த வீடியோக்குள்ளே இந்த விஷயந்தான் இருக்குது, இந்த குறிப்பிட்ட ஆடியன்ஸுக்காக தான் அந்த வீடியோவை பேசியிருக்காங்க அப்படிங்கிறத யூடியூபாலேயே இப்போ கண்டுபிடிக்க முடியுது. அப்படி கண்டுபிடிச்சி யூடியூப் என்ன செய்யுது அப்படின்னா சரியான ஆட்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்குது. ஸோ அதனால தான் நீங்கள் வந்து டைட்டில், தம்ப்நெயிலில் இதிலெல்லாம் வந்து கீவேர்டு போடுறது முக்கியம்தான். ஆனால் அதை விட ரொம்ப முக்கியம் இப்போ எதில் அப்படின்னா உங்களுடைய வீடியோவினுடைய இன்ட்ரொடக்ஷனில் நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறமா நீங்கள் வீடியோக்குள்ளே நீங்கள் பேசும்போதே அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அந்த வார்த்தைகள் வந்துடும் தானே ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அதனால் வந்து யூடியூபுக்கே தெரியும் இந்த வீடியோ இதை பற்றி தான் பேசியிருக்காங்க. நீங்கள் தலைப்பு வந்து எப்படி ட்ரிக் பண்ணி போட்டாலும் யூடியூப் வந்து கண்டுபிடிச்சிடும், இவங்க சும்மா தான் தலைப்பு தப்பாக தான் போட்டிருக்காங்க, ஆனால் வீடியோ வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கும். ஸோ அதனால் உங்களுடைய வீடியோ வந்து எப்போவுமே வந்து நீங்கள் வீடியோ உள்ள ஒரு வீடியோ வேறு மாதிரி தலைப்பு போட்டு ஏமாற்றணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. கரெக்டான விதத்தில் நீங்கள் அந்த வீடியோ போட்டிங்க அப்படின்னா கரெக்டான மக்களுக்கு போய் சேரும். அடுத்ததாக இந்த மாதிரி வந்து நீங்கள் கரெக்டாக வீடியோ போடும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான ஆடியன்ஸ் கிட்ட வந்து போய் சேரும். அப்படி கரெக்டான ஆடியன்ஸ் கிட்ட போகும்போது உங்களுக்கு அதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? அந்த ஆடியன்ஸ் தான் உங்களுக்கு கமெண்ட் போடுவாங்க. இப்போது நீங்கள் சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து சூப்பர், வெரி குட், நைஸ் அப்படிலாம் போட்டு போவாங்க. நல்லாயிருக்கும் கமெண்ட், ஓகே, அவங்க உங்களுக்கு பிடிச்சதை வந்து போட்டுட்டு போகிறாங்க. பட் ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து எல்லாமே வந்து ஜெனரிக் கமெண்ட்ஸ், அதாவது சும்மா பொதுவாக thank you, very good இந்த மாதிரிலாம் பொத்தாம் பொதுவாக இருக்கும். அதில் வந்து அந்த வீடியோ நல்லாயிருக்கு, நீங்கள் ஏற்கனவே ஒரு லைக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுவே போதும். ஒரு முறை லைக் பண்ணதோடவே ஓகே இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி லைக் பண்ணிட்டாங்க. திரும்ப தேங்க்யூன்னு சொல்லி போட்டாங்கன்னா அதே லைக்கை தான் திரும்ப கமெண்ட்டில் போடுறாங்க, அவ்வளோதான். பட் ஆனால் உங்களுக்கு எந்த மாதிரியான ஆடியன்ஸ் வேணும் அப்படின்னா அந்த வீடியோ சம்மந்தப்பட்ட விஷயத்தை கமெண்டாக போடுவாங்க இல்லையா, அந்த ஆட்கள் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. இப்போ அது வந்து எப்போ உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் டெடிக்கேட்டடாக உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியன்ஸ் வந்து கிரியேட் ஆனால் தான் அவங்க உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. அது வரைக்கும் இந்த சூப்பர் thank you தான் அப்படி தான் ஓடிட்டு இருக்கும். டெடிக்கேட்டடாக அந்த பர்டிகுலர் வீடியோ வந்து அவங்களுக்கு வேணும். அந்த பர்டிகுலர் வீடியோ அவங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. அந்த பர்டிகுலர் வீடியோவில் அவங்களுக்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்குது. அப்போ அந்த வீடியோ பார்த்த உடனே அது அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுது. ஓகேவா? ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை அவங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து சால்வ் பண்ணுது. ஏதோ ஒரு பெயின் பாயிண்ட் இருக்குது, அந்த பெயின் பாயிண்ட்டை வந்து அவங்களுக்கு அது என்ன செய்யுது, சால்வ் பண்ணுது. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, அந்த வீடியோ பார்த்து முடித்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன நினச்சாங்க அப்படிங்கிறத கமெண்டாக போடுவாங்க. ஓகேவா? சும்மா thank you அப்படி இல்லை, என்ன மனசுக்குள்ளே நினச்சாங்க அப்படிங்கிறத ஒரு 2-3 லைனில் எழுதி கமெண்டாக போடுவாங்க. அப்படி எழுதும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும் தெரியுமா? நீங்கள் வீடியோவில் என்ன பேசியிருக்கீங்களோ அதே விஷயம் இங்கே கமெண்ட்டுக்குள்ளே கீவேர்டாக வந்துடும். ஏன்னா அவங்க போடுவாங்க, அல்லது கேள்வி கேட்பாங்க உங்ககிட்ட. அப்போ கேள்வி கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும், ஆட்டோமேட்டிக்காக கமெண்டில் வந்து கீவேர்டு வந்துடும். அப்போது இந்த மாதிரி வந்து ஒரு டெடிக்கேட்டட் ஆடியன்ஸ் கரெக்டாக உங்களுக்கு வந்து பில்ட் பண்ணும்போது தான் அவங்க வந்து உங்கள் வீடியோ கூட வந்து இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் யூடியூபுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, இந்த வீடியோ ரொம்ப வேல்யூவான ஒரு வீடியோ. ஏன்னா இதை பார்க்குறவங்க வந்து வெறுமனே லைக் பண்ணிவிட்டு சூப்பர் தேங்க்யூன்னு சொல்லி போடாமல் அந்த வீடியோவில் வந்து ஒரு கமெண்ட் போடுறாங்க, அல்லது வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ வந்து என்ன செய்கிறாங்க, இன்வால்வ் ஆகிறாங்க, இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஆகும்போது தான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து என்ன செய்யும் அப்படின்னா இன்னும் நிறைய பேருக்கு போகும். ஸோ அதனால தான் இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் வந்து வெறுமனே வந்து சிம்பிளாக சும்மா வந்து ஏதோ இந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் இதுலேயும் கீவேர்டு போட்டுட்டு அந்த காலங்கள் எல்லாமே வந்து மாறிப்போச்சு. ஸோ நீங்கள் உங்கள் வீடியோ மேக் பண்ணும்போதே நீங்கள் பிளான் பண்ணி ஒரு இன்ட்ரோடக்ஷன்லேயே வந்து நீங்கள் எதை பற்றி பேச போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பேசி நீங்கள் சரியான விதத்தில் நீங்கள் வீடியோ போட்டிங்க அப்படின்னா, கரெக்டான ஆடியன்ஸுக்காக நீங்கள் வீடியோ போட்டிங்க அப்படின்னா அது கரெக்டான ஆடியன்ஸு போய் சேரும். நீங்கள் அந்த மாதிரி கரெக்டாக போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆடியன்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் உங்களுடைய சேனல் என்ன செய்யும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். இப்படி வளர்ந்தா தான் உங்களுடைய சேனல் வந்து அந்த வளர்ச்சி வந்து ஒரு ஜென்யூனான வளர்ச்சியாக இருக்கும். நீங்கள் ஏதோ ஒன்று ட்ரிக் பண்ணி ஏமாற்றி ஏதோ பண்ணி அப்படி ஒரு வீடியோ வந்து கொஞ்சம் பேர் அப்படி போட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி வர்றவங்க வந்து யாருமே வந்து கமெண்ட் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் ஜென்யூனாக நீங்கள் பொறுமையாக காத்திருந்து உங்களுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து உலகம் ரொம்ப பெருசு, ஓகேங்களா, நிறைய மக்கள் இருக்கிறாங்க. நீங்கள் கரெக்டாக நீங்கள் உங்களால் ஒரு குறிப்பிட்ட விதமான ஒரு வீடியோ தான் போட முடிஞ்சதா போடுங்க. நீங்கள் எந்த மாதிரியான ஒரு வீடியோ போட்டாலும் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கூட்டம் அந்த உலகத்தில் இருக்க தான் செய்யும். ஏன்னா உலகம் பெருசு, மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அதனால் அவங்க உங்களுக்கே உங்களுக்கான அந்த ஆடியன்ஸை கண்டுபிடிங்க, அவங்களுக்காக அந்த வீடியோவை போடுங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணி விடுங்க, அல்லது அவங்க ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்கள் வீடியோ வந்து அவங்களுக்கு வேல்யூபிளாக இருக்கட்டும்.
அந்த மாதிரி பிளான் பண்ணி உங்கள் வீடியோனுடைய தொடக்கத்தில் அதை கரெக்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணி மற்ற விஷயங்களெல்லாம் செய்யுங்க, செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல வரல, பட் இது இப்போ முக்கியம். இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் வீடியோ போட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப ஈஸியாகவே கரெக்டான ஆடியன்ஸ் கிட்ட போய் ரீச் ஆகும். உங்களுடைய சேனலும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் கேட்ட இந்த தகவல் உங்களுடைய சேனலை வளர்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ யூடியூப் சேனல் ஆரம்பித்து நடத்தணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் உங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பர் தேங்க்யூன்னு சொல்லி மட்டும் போடாதீங்க. நீங்கள் அதை சொல்லும்போது உங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அதை அப்படியே கமெண்ட்டில் போடுங்க. அப்படி போட்டாலே உங்களை மாதிரி தேவையுள்ள இதே மாதிரி இருப்பாங்களா அந்த மாதிரி நபர்களுக்கு யூடியூபே கொண்டு போய் என்ன செஞ்சிடும், அந்த வீடியோ கொண்டு போய் கொடுத்துரும். இது வரைக்கும் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம் friends. Thank you, God bless you.